திராவிட இயக்க சிந்தனையாளர்கள், திமுக ஆதரவாளர்கள் ஏன் விஜயை கேள்வி கேட்க வேண்டியிருக்குன்னா, நீ எங்களை தொட்டுட்ட, தப்பு பண்ணிட்ட, விட மாட்டோம்.
திமுகவுக்கு எதிராக ஒருத்தவங்க வந்துட்டாலே அவங்க பாஜகவுடைய பி டீம், சங்கி இப்படிதான் சொல்லணுமா?
திமுகவிற்கு எதிராக ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை, அவதூறுகளை நீ பரப்புறன்னா நீ பிஜேபி சங்கிதான். உன்னிடம் ஆதாரம் இருந்தது அப்படின்னா தயவு செய்து கேஸ் போடு. ஜெயலலிதா மேல எப்படி திமுக கேஸ் போட்டு தண்டனை வாங்கி கொடுத்ததோ அதே மாதிரி உன்னிடம் ஆதாரம் இருந்தா கேஸ் போடு. செந்தில் பாலாஜியோடதோ பொன்முடியோதோ கேஸ் டு கேஸ் டிஃபரன்ஸா? பாவம் 10 ஆண்டு காலமா மக்களை அரசியல் படுத்திட்டு இருக்காரு, அவருடைய ரசிகர்களை அரசியல் படுத்திட்டு இருக்காரு. அது தெரிஞ்சு அவங்க வந்து அங்க நின்றுட்டு இருக்காங்களா? விஜய்க்கு வந்த கூட்டம் அவர்களுடைய ரசிகர்கள் கூட்டமா, அல்லது அவர் இத்தனை ஆண்டு காலமாக அரசியல் பேசி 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 பண்படுத்திய கூட்டமா? நீ பேசவே மாட்ட. வக்பு பில், வக்பு ஆக்ட் எந்த அளவிற்கு சிறுபான்மையருக்கு எதிரானது அப்படிங்கிறத
வழக்கு போட்டு வெற்றி பெற்றதே தவெக தான் சொல்றாங்களே.
அததான் சார் பொய்யில் கட்டமைக்கிறார்கள் கட்சியை அப்படின்னாலே அவர்கள் அரசியல் செய்வதற்கு வரவில்லை.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
தமிழக வெற்றி கழகம் கட்சி தொடங்கி அவங்க பூத் கமிட்டி மாநாடு இதெல்லாம் பண்ணிட்டு வராங்க. தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி திராவிட இயக்க ஆதரவாக பேசக்கூடிய சிலர், திராவிட நேரடியாக திமுக வேணும்னு சொல்லுவாங்க, திராவிட இயக்க சார்பாக பேசக்கூடியவர்கள், இப்போ இவங்கெல்லாம் வந்து தொடர்ந்து விஜயை நோக்கி ஒரு ஒரு கேலி கிண்டல் செய்வது, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கைகளை இழுத்து பேசுவது, இது மாதிரியான ஒரு கடுமையான எதிர்ப்பு விஜய் நோக்கி இருப்பதற்கு என்ன காரணம்?
சார், கேலி கிண்டல் செய்வது, தனிப்பட்ட வாழ்க்கையை பேசுவதில் எனக்கு உடன்பாடு கிடையாது.
ம்.
அதுல நான் அப்படி பேசுபவர்கள் தேவையில்லை, பேசாதீங்க அப்படின்னு தான் நானுமே சொல்லுவேன். நானுமே இப்போ பர்சனல் அட்டாக்லாம் நம்ம யாரையும் பண்றது கிடையாது. அவரவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை அப்படிங்கிறத யாரும் பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் நேர்மை, சரிங்களா? பொது காரியத்துக்கு வந்துட்டாரு அப்படிங்கிறதுனாலே அவருக்கு ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது தவறு. அது மோசமானதாக இருக்கக்கூடாது. நான் தான் சொல்றேன், இந்தியாவிலே உயர்ந்த பொறுப்புல ஒருத்தர் வந்து கை விட்டுட்டு வந்துட்டாரு, அது உலகத்துல இருந்தே மறைச்சாரு அப்படிங்கிறது தவறாது. மற்றபடி அவருடைய பர்சனல் லைஃபுங்கிறதுக்கு நமக்கான ஸ்பேஸ் கொடுக்கணும், கேலி கிண்டல்லாம் பண்ணக்கூடாது.
ம்.
மற்றபடி திராவிட இயக்க சிந்தனையாளர்கள், திமுக ஆதரவாளர்கள் ஏன் விஜயை கேள்வி கேட்க வேண்டியிருக்குன்னா, நீ எங்களை தொட்டுட்ட, தப்பு பண்ணிட்ட, விட மாட்டோம்.
ம். ம்.
நீ எங்களை பேசுவதில் ஆதாரம் இருக்குதா? இல்லை, அது அவதூறு.
ம்.
அப்போ உனக்கான பதிலை நாங்க கொடுக்குறோம், அதை வாங்கிக்கோ அப்படின்னு தான் சொல்றமே தவிர பர்சனல் அட்டாக் யாரும் பண்ணாதீங்க அப்படின்னு தான் என்னுடைய கருத்தாகவும் இருக்கும். விஜயை வந்து ஏன் நாங்கள் பேசுகிறோம்? பொதுவாக அவருடைய செயல்பாடுகள் குறித்தோ கட்சியினுடைய செயல்பாடுகள் குறித்தோ அவர் அறிக்கையில் இருக்கக்கூடிய தவறுகள், கருத்தியல் பிழைகள், ஒரு ஒரு சங்கித்தனமான அரசியல் இருப்பது, பிரித்தால் ஓட்டு பிரிக்கிறதுக்காக வந்த ஒரு நோக்கம் இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் பார்க்கும் பொழுது இவர் இதற்காக தான் வந்திருக்கிறார், இவர் முழு நேர அரசியல்வாதி கிடையாது, இவர் அரசியல்வாதியே கிடையாது அப்படிங்கிறத அவரோட செயல்பாட்டுல இருந்து நாங்க விமர்சனம் பண்றோமே தவிர
இல்ல, திமுகவுக்கு எதிராக ஒருத்தவங்க வந்துட்டாலே அவங்க பாஜகவுடைய பி டீம், சங்கி இப்படிதான் சொல்லணுமா?
திமுகவிற்கு எதிராக ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை, அவதூறுகளை நீ பரப்புறன்னா நீ பிஜேபி சங்கிதான். காமன்வெல்த் கேமோட ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி பண்ணிச்சு, பிஜேபி சொல்லிச்சு 2G spectrum ஊழல், 2G spectrum ஊழல் அப்படின்னு பிஜேபி தான் பண்ணிச்சு. அது ரெண்டுமே ஆதாரமற்ற குற்றச்சாட்டு, அது தவறானதுன்னு இப்போ ஒன்றிய அரசினுடைய இன்ஸ்டிடியூஷனே நீதிமன்றம் தான் 2G spectrum ராஜாவை ரிலீஸ் பண்ணுச்சு. ஏண்டா ஊழல் ஊழல் நீங்க ஒரு ஆதாரத்தையும் அவனையும் கொண்டு வந்து தரக்கானுமேடா, எங்கடா ஊழல் நடந்துச்சு அப்படின்னு கேட்டேன். காமன்வெல்த் கேமையும் ஊழல் குற்றச்சாட்டையும் அரசே கைவிட்டுருச்சு. இப்படி ஊழல் அவதூறு சொல்லி அவதூறு, நீ ஆதாரம் இருந்தா டைரக்டா வந்து நீ கோர்ட்லேயே கம்ப்ளைண்ட் பண்ணு சார்.
செந்தில் பாலாஜியோ பொன்முடி தண்டிக்கப்பட்டதோ அது வந்து அவதூறா?
ஆதாரம் சார் இருங்க இருங்க இருங்க. அது எப்படின்னா பொன்முடியோடது எப்படின்னா, திடீர்னு நைட்டு தூக்கத்துல அரசு கேட்ட மாதிரி திடீர்னு நைட்டு ஜட்ஜு தூங்கிட்டு இருக்கும்போது எனக்கு தூக்கமே வரல, க்ளோஸ் ஆன பொன்முடியோட கேஸ் எடுங்கடா அப்படின்னு அவர் எடுத்து பண்ணது. சுப்ரீம் கோர்ட்ல போய் அவர் வந்து இது வாங்கியிருக்காருல்ல.
தண்டனையே நிறுத்தி வச்சிருக்காரு.
ஏங்க நான் என்ன கேட்குறேன், அப்படி ஐயோ பொன்முடிக்கு ஒரு தராசு, எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தராசா? அதே நீதிமன்றம் எடப்பாடி பழனிசாமி மேல ஒரு ஊழல் குற்றச்சாட்டு தமிழ்நாடு ஊழல் ஒழிப்புத்துறை சேர்க்கும் போது என்ன சொல்லிச்சான்? அவங்க விசாரிச்சுட்டாங்க, அதனால ஒன்றும் ஊழல் இல்லையா, மறு விசாரணை தேவையில்லைன்னு சொல்றீங்க. அப்போ நீங்க ஆளுக்கு தகுந்த மாதிரி தராசை மாத்துவீங்களா சொல்லுங்க? அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மேல ஊழல் வழக்கே இல்லை. ஊழல் வழக்கு இருப்பதனாலேயே ஒரு குற்றவாளி அப்படின்னு சொன்னா, ஊழல் வழக்கு இருந்த ஜெயலலிதா குற்றவாளி, அந்த ஜெயலலிதாவுக்கு ஓட்டு கேட்டவர் தானே விஜய். ஏன் அவர் அணில்னு சொல்றது?
அது அரசியலுக்கு வரத்துக்கு முன்னாடி தானே?
ஏங்க அப்ப அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி ஊழல் ஆதரிப்பீங்க, அரசியலுக்கு வந்தோன்னு ஊழலுக்கு எதிராக பேசுவீங்கிற சிந்தனையா உங்களுக்கு? இது எவ்வளவு அபத்தமானது
இல்ல, அப்போ ஒரு கட்சியா வரல
சார். கட்சியா வரல சார். ஊழல் குறித்து அவரோட நிலைப்பாடு என்ன? நான் தனி மனிதனாக இருக்கும்போது ஊழலை ஆதரிப்பேன், ஓட்டு வாங்கி முதலமைச்சர் ஆகணும்னு எனக்கு ஒரு ஆசை வரும்போது ஊழலுக்கு எதிராக நான் குரல் கொடுப்பேன். அப்போ தனி மனிதனாக இருக்கும் பொழுது பெண்களை எப்படி வேணாலும் அவமரியாதை செய்து அநாகரிகமாக இருக்கக்கூடிய டைலாக் எல்லாம் நான் பேசுவேன். அரசியல் கட்சி வந்ததுக்கு அப்புறம் பெண்களுக்கு ஆபத்து இருக்கிறது நான் வந்து பிரிங்கி நொட்டி காப்பாத்திடுவேன். என்ன சார் இது?
நான் கேட்குற கேள்வி உங்களுக்கு புரியுது? நீ நடிகராக இருப்பவருக்கும் சினிமாவில் பெண்களை இந்த வரைக்கும் கொச்சப்படுத்தின டைலாக் எல்லாம் நீங்க பேசுவீங்க. ஆனா அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் இனிமேல் பெண்களை பத்தி எல்லாம் வந்து கொச்சைப்படுத்தி எல்லாம் பேச மாட்டேன், ரொம்ப நேர்மையா இருப்பேன், பெண்களை பாதுகாப்பேங்கிற நிலைப்பாடை நீங்க எப்படி பார்ப்பீங்கன்னு சொல்லுங்க. அதே தான் ஊழலுக்கும் நீங்க பார்க்கணும். உன்னிடம் ஆதாரம் இருந்தது அப்படின்னா தயவு செய்து கேஸ் போடு. ஜெயலலிதா மேல எப்படி திமுக கேஸ் போட்டு தண்டனை வாங்கி கொடுத்ததோ அதே மாதிரி உன்னிடம் ஆதாரம் இருந்தா கேஸ் போடு. செந்தில் பாலாஜியோடதோ பொன்முடியோதோ கேஸ் டு கேஸ் டிஃபரன்ஸா? திடீர்னு தூங்கி ஒரு ஜட்ஜுக்கு திமுக அமைச்சர்கள்னா வேற மாதிரி பார்வையும் அதிமுக காரர்கள்னா வேற மாதிரி ஒரு பார்வையும் இருக்கு அப்படின்னா அந்த பார்வையோட குறைபாடு, பார்வையில கோளாறு அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். ஏன் இதே அஜித் பவார் பெரிய ஊழல்வாதி, அவர் கட்சியில சேர்ந்த 2-3 நாளே வந்து கிளீன் சர்டிபிகேட்டு பிஜேபி கொடுத்துச்சு. அப்ப இந்த உலகம் பதட்டம் அடையலையே. 7.5 லட்சம் கோடி ரூபாய் பிஜேபி அரசு மேல 7.5 லட்சம் கோடி இந்த மோடி அரசு முறைகேடு நடந்திருக்கு. மோடிஜியின் ஆட்சியில் 10 ஆண்டு கால ஆட்சியில் 7.5 லட்சம் கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்குன்னு சிஏஜி அறிக்கை கொடுத்தது. அதை பத்தி இந்த உலகம் பேசவே மாட்டேங்குது. அப்ப ஊழலுக்கு உங்களுக்கு திமுகனா ஒரு தராசு, பிஜேபினா ஒரு தராசோட வருவீங்களா? அதை தான் சொல்றோம். அப்ப நீங்க திமுக மேல வைக்கிறது அவதூறு சார். அவதூறு பரப்பாதீங்கன்னு நாங்க சொல்றோம், வேற எதுவும் நாங்க சொல்ல. நீ அவதூறு பரப்புற அப்படிங்கணும், பிஜேபியும் அதே அவதூறு பரப்பி தான் ஆட்சிக்கு வந்தது. அப்போ உன்னுடைய நோக்கம் ஊழல் அவதூறை பயன்படுத்தி, ஒரு அவதூறு பரப்பி பயன்படுத்தி நீ அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிற. 2G காலத்தில் இந்த அளவுக்கு சோசியல் மீடியா இல்லை, நாங்க ஏமாந்துட்டோம், சரிங்களா? இப்பயும் அதே மாதிரியே இருக்க முடியாது. நீங்க வந்து அவதூறை பரப்பிக்கிட்டே இருப்பீங்க, நாங்க அதை உட்காந்து வாங்கிக்கிட்டே இருக்கணுமா? ஆனா எங்களுக்கு மட்டும் ஒரு நாகரிக அரசியல் வந்து கிளாஸ் எடுப்பீங்களா நீங்க?
இப்போ உதயநிதி அவர்களும் கோவைக்கு வராரு, விஜயும் கோவைக்கு வராரு. விஜய்க்கு பெரிய தன்னெழுச்சியான கூட்டம் வருது, உதயநிதி அவர்களுக்கு பெருசாக வரல. அதனால விஜய்க்கு கூடுற கூட்டத்தை பார்த்து திமுக காரர்களுக்கு ஒரு பதட்டம் வருது. வடிவேலுக்கு ரசிகர்கள் வந்தாங்க, விஜயகாந்துக்கு ரசிகர்கள் வந்தாங்க, அங்கெல்லாம் ஓட்டாக மாறாது, விஜய்க்கு மாறிடுமோ ஒரு அச்சத்துல தான் திமுக சார்ந்திருக்கிறவங்க இந்த மாதிரி பதட்டப்படுறாங்கன்னு சொல்றாங்க.
சார், அவருக்கு வந்த கூட்டம் ஓட்டாக மாறிடுமோ அப்படிலாம் கிடையாது. ரொம்ப சிம்பிளா சொல்றேன். இதை நீங்க இன்னுமே வந்து கள அரசியலில் தேர்தல் அரசியலை பார்த்தவங்க கிட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா இந்த கூட்டத்தை வச்சு ப்ரிடிக்ட் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறத இன்னுமே மக்களுக்கு புரியும் மொழியில புரியும் வார்த்தைகள்ல சொல்லுவாங்க. ரொம்ப சிம்பிளா சொல்றேன். உதயநிதிக்கு கூட்டம் வரல, அவருக்கு கூட்டம் வந்துச்சு. vijay பாவம் 10 ஆண்டு காலமா மக்களை அரசியல் படுத்திட்டு இருக்காரு, அவருடைய ரசிகர்களை அரசியல் படுத்திட்டு இருக்காரு. அது தெரிஞ்சு அவங்க வந்து அங்க நின்றுட்டு இருக்காங்களா? விஜய்க்கு வந்த கூட்டம் அவர்களுடைய ரசிகர்கள் கூட்டமா, அல்லது அவர் இத்தனை ஆண்டு காலமாக அரசியல் பேசி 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 பண்படுத்திய கூட்டம்? நீங்க சொல்லுங்க
ஆனா அரசியல் தொண்டராக தானே வராங்க, கொடி போட்டிருக்கிறாங்க.
சார். வந்தவர் சார் அரசியல் கொடி போட்டுக்கிறாங்க, அரசியல் மெம்பர் ஆகிறாங்க. அவர்கள் எப்படி மெம்பர் ஆனார்கள்? விஜயனுடைய அரசியல் பாடங்களை எல்லாம் படித்து, பேச்சையெல்லாம் கேட்டு, உரைகளை கேட்டு, கட்டுரைகளை கேட்டு அரசியல் சிந்தனையை வளர்த்து கொண்டு வந்தவர்களா, அல்லது அவருடைய படத்தில் பாட்டெல்லாம் டக்குன்னு மறந்து போயிருது. எனக்கும் நிறைய பாட்டெல்லாம் தெரியும். அந்த பாட்டையெல்லாம் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நான் அடிச்சா தாங்க மாட்டேன் அப்படிங்கிற பாட்டையெல்லாம் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி வந்தவர்கள்.
இல்ல, ம்.
நான் வந்து இலக்காரமா சொல்லலை சார், மலிவாவும் நான் மலிவாவும் கேட்கல, நான் மலிவுபடுத்தியும் நான் சொல்லலை.
ம்.
அவருக்கு வந்தவர்கள் அவருடைய சினிமா ரசிகர்கள், இத்தனை ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய சினிமா ரசிகர்கள் அவருக்கு வந்திருக்கிறார்கள்.
ம்.
சினிமா ரசிகர்கள் கூட தான் சார் செய்வாங்க.
ம்.
நான் அதை வந்து அது மலிவாகவும் நான் பார்க்கல.
ம்.
நீங்க கம்பேரிசனே தப்புன்னு சொல்ல வரேன் சார்.
இல்ல, அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக, இப்படி வெளிப்படையா அறிவிச்சு அரசியல் செய்யக்கூடிய தவெகவை பாஜகவுடைய பி டீம் நீங்க முத்திரை குத்துவது உங்க அந்த திமுகவுடைய கோர் பேங்கா இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் ஓட்டு எங்க vijay கிட்ட போயிடுமோ அதனாலேயே இந்த பிராண்டு குத்தப்படுதா?
சிறுபான்மையினர் ஓட்டை பிரிப்பதற்காக தான் vijay வந்திருக்காருன்னு நாங்க தான் சொல்றோமே. அதிமுக பாஜக கூட்டணிக்கு சிறுபான்மையினர் ஓட்டுகளும் தலித் ஓட்டுகளும் போகாது, சரிங்களா?
அதுக்கு என்ன வேல்யூ, நம்ம என்ன சான்று வச்சிருக்கோம் அவர் டைரக்டா ஒரு பிஜேபியோட பி டீம்னு சொல்றதுக்கு?
இல்ல இல்ல, நான் திடீரென்று
அதாவது சிறுபான்மை ஓட்டை உடைக்கிறது தான் அவர் வந்திருக்காருன்றதுக்கு.
சரி அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு இந்த ஓட்டு போகாது. யாருக்கு போகும்? சீமானுக்கும் போகாது. ஏன்னா அவன் வந்து இவர்களெல்லாம் வந்து எச்சரிக்கையோட பார்க்கப்பட வேண்டியவர்கள், இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள், அவங்கெல்லாம் சாத்தானின் பிள்ளைகள்னு அசிங்கப்படுத்திருக்காங்க. பட்டேல் சமூகத்திலையும் அவங்க வந்து இழிவா பேசியிருக்காங்க, அவங்களுக்கும் போகாது. இப்போ இந்த ஓட்டு யாருக்கு போகும்? திமுகவுக்கு போட இஷ்டம் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய சில சிறுபான்மையினர்கள் தலித்துகள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க இந்த யாருக்கும் போட போறதில்லை. இப்போ தேர்தல் வந்து அவங்க யாருக்கு போடுவாங்க? ஆப்வியஸ்லி திமுக போய் போடுவாங்க. அந்த ஆப்ஷன் அவங்களுக்கு இருக்கக்கூடாதுங்கிறதுனால ஒருத்தரை இறக்கி விடுறது. அப்படிதான் வந்து ரஜினியை ட்ரை பண்ணாங்க, இப்போ விஜயை ட்ரை பண்ணியிருக்காங்க, அது அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகிருக்குது.
அதுக்கு இடையில இன்னொரு வார்த்தையை விட்டீங்களே, கமலஹாசன் மேலே இதே வார்த்தை பார்க்கப்படுது, நீங்க திமுக தான் இருக்கிறாரு.
அவர் ஆனா அவருக்கு அவங்க போட மாட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதனால நான் ஒரு பேரை நான் மென்ஷன் பண்ணலை. அதனால இவர் இறக்கி விடப்பட்டிருக்கிறவர் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம் சார். ரொம்ப சிம்பிளா, நீ அரசியல் எதிரி திமுகன்னு சொல்லிட்டு கொள்கை எதிரியை பற்றியும் அவர்களுடைய செயல்பாடுகளை பற்றியும் நீ பேசவே மாட்ட. வக்பு பில், வக்பு ஆக்ட் எந்த அளவிற்கு சிறுபான்மையினருக்கு எதிரானது அப்படிங்கிறத
வழக்கு போட்டு வெற்றி பெற்றதே தவெக தான் சொல்றாங்களே.
அதை தான் சார் பொய்யில் கட்டமைக்கிறார்கள் கட்சியை அப்படின்னாலே அவர்கள் அரசியல் செய்வதற்கு வரவில்லை, அதிகாரத்தை பெற்று மக்களை ஏமாற்றுவதற்காக வராங்கன்னு அர்த்தம். சார் பொய்யில கட்டமைக்கிறீங்க சார். vijay இருக்கும்போதே ஆதவ அர்ஜுனா ஸ்டேஜில் அவ்வளோ பொய் சொல்றாரு, vijay கேட்டுக்கிட்டு இருக்காரு.
ம்.
அதுதான் ஒரு தலைமை பண்பா சார்? ஒரு கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் யாராவது தலைமையை வைத்துக்கொண்டு பொய் பேசுறாங்க அப்படின்னா அந்த தலைமை மீது எந்த அளவிற்கு ஒரு மலிவான சிந்தனை இருக்கும், அந்த தலைமை எந்த அளவிற்கு ஒரு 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 ஸ்ட்ராங்கான தலைமையாக இல்லாம இருக்கும்.
ம்.
வக்பு ஆக்ட் எந்த அளவிற்கு சமூக விரோத செயல், ஜனநாயகத்திற்கு எதிரானது, ஒரு சமூக மக்களுக்கு எதிரானதுங்கிறத அந்த கட்சியில யார் சார் வந்து உட்கார்ந்து மேடை மேடையா போய் பேசினாங்க? எத்தனை கூட்டங்கள் போட்டு எத்தனை பேர் போட்டு பேசினீங்க?
ம்.
அறிவிச்ச ஒரு ஆர்ப்பாட்டமும் வந்து கேலிக்குரியதா போயிருச்சு, சரி நகைப்புக்குரியதா போச்சு. ஏன்னா அவங்களுக்கே சொல்ல தெரியல, சரிங்களா?
ம்.
அப்போ எந்த வித நீ கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு கொள்கை எதிரியினுடைய எந்த செயல்பாடுகளையுமே நீ எதிர்க்காம தடவி கொடுத்துக்கினே இருப்ப.
ம்.
டீலிமிட்டேஷன் அப்போ என்ன சார் சொன்னாரு vijay அறிக்கையில?
மக்களவையில் பிரதிநிதிகள் குறைவது என்பது மக்களுடைய பிரச்சனைகள் இல்லை. இப்ப மக்களுடைய பிரச்சனை இல்லை. எந்த அரசியல் கட்சி தலைவராவது இப்படி புரிதலே இல்லாமல் அறிக்கை விடுவாங்களா?
ம்.
அப்போ நீ உன்னுடைய கொள்கை எதிரி ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் எதிராக, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கும் எதிராக ஒரு ஒரு செயல் திட்டத்தை பண்ண போறாங்க அப்படிங்கும்போது அதை நீ தடையை கொடுக்குற மாதிரி இதெல்லாம் மக்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்றேன்னா உனக்கு மக்களவைனாலே என்னன்னு தெரியல, மக்களாட்சினாலே என்னன்னு தெரியல, மக்கள் ஏன் ஓட்டு போடுறாங்கன்னு தெரியல.
ம். ம். ம்.
இது எதுவுமே தெரிஞ்சுக்காம ஒருத்தர் உடனே அரசியல் கட்சி தொடங்கி உடனே முதலமைச்சர் ஆயிடணும்னு வந்திருக்காருன்னா ஓட்டை பிரிக்கும் வேலையை தவிர அவருக்கு வேற எந்த வேலையும் கொடுக்கப்படவில்லைங்கிறது அப்பட்டமா தெரியும்.
ம். இப்ப நிறைவா நான் கேட்க வருது, நீங்க சொல்ல வர்றது நேத்து கட்சி தொடங்கி இப்ப வந்துட்டார் அப்படின்லாம் சொல்றீங்க. இன்னமும் தமிழ்நாட்டுல கொள்கை போராட்டங்கள் பண்ணி ரத்த அடி வாங்கி மக்களுக்காக போராட்டம் பண்ணி இப்படி வரக்கூடிய கட்சிகள் தான் மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த கொள்கை வழிபட்ட அரசியல் தான் மக்கள் இன்னும் பார்க்கறாங்க அப்படின்னு நீங்க நம்புறீங்க?
நம்ம மக்களை வந்து நம்ம அப்படி இது பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு ஒரு ஃபேண்டசி இம்மீடியட்டா ஒரு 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 ஃபேம் இருக்கு, ஒரு கரிஷ்மா இருக்கு, ஒரு இது இருக்கு அப்படிங்கறதுனால தொடக்கத்தில் ஒரு ஆதரவு கிடைக்கலாம்.
ம்.
ஆனால் போக போக அவர்களுடைய செயல்பாடே இவர்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்திவிடும். எப்படி நாம் தமிழர் கட்சி தொடக்கத்தில் தமிழ் தேசியம்னு பேசணும்னா ஐயோ இவர் தமிழ் தேசியத்தை உருவாக்கிடுவாரா, தமிழ்நாடுக்குன்னு ஒரு நாடு வந்துருட்டா, ஈழத்தங்க மீட்டுடுவாரான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அப்படி குவிஞ்சாங்க இல்லையா இளைஞர்கள். ஈழத்தின் மீது, LTT மீது எல்லாம் வந்து ஒரு சிந்தனை இருப்பவர்கள், தமிழ் தேசியம் அமையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருப்பவர்கள்லாம் போய் சீமான் கிட்ட அப்படியே போய் விழுந்திருப்பாங்க.
ம்.
சீமானே பிறகு நான் அதற்காக வந்தவன் அல்ல, திரள் நீதி வாங்கி ஏமாற்றுவதற்காக வந்தவன் அப்படிங்கிறத அந்த கொள்கையோட போனாங்க தெரியுமா? அவங்களுக்கு அந்த புரிதல்லாம் ஏற்பட்டு அவங்க தான் வந்துட்டாங்க.
ம். ம்.
ஸோ எப்பொழுதுமே ஒரு ஒரு பிம்பத்தை பற்றி ஏமாற்றுபவர்கள், கருத்தியல் ரீதியான புரிதல் இல்லாதவர்கள் அப்பப்போ ஒரு பேட்ச் பேட்சா போய் இந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட ஏமாந்துட்டு ஏமாந்துட்டு திரும்பி வருவதுங்கிறது நடக்கக்கூடியதுதான். அது யாராலையும் தடுக்க முடியாது. இது எப்போதும் நடக்கிறது தான்.
ம். ம்.
அப்போ ஒரு நாளடைவில் தங்களுக்காக போராடுபவர்கள் யார்? தங்களுடைய உரிமைக்காக, சுயமரியாதைக்காக, வாழ்வுக்காக, வளத்திற்காக, எதிர்காலத்திற்காக. என்ன சார் ஒரு சாமானியனுக்கு என்ன சார் வேணும்? இங்க நான் படிக்கிறதுக்கு ஸ்கூலு, காலேஜ், எனக்கு ஒரு வேலை செய்யறதுக்கு வேலை கிடைப்பதற்கான ஒரு சூழல், நான் பிஸ்னஸ் பண்றேன்னா பிஸ்னஸ் கிடைப்பதற்கான ஒரு சூழல், நான் பிடித்தவர்களை திருமணம் செய்து கொண்டு ஒரு அமைதியாக வாழ்வதற்கான ஒரு சூழல், மருத்துவ கட்டமைப்புகள், பாதுகாப்பான கட்டமைப்புகள், இதுதான் அவன் எதிர்பார்ப்பான்.
ம். ம்.
இது மீறி நீங்க போய் இந்த கட்டமைப்புக்குள் தான் அந்த கொள்கைகளே இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியாவிட்டாலும் இதையெல்லாம் எனக்கு யார் அமைக்கிறாங்க, இந்த கட்சி அமைக்குதுப்பா அப்படின்னு நாடளவில் வந்து உங்களுக்கு அரசியல் புரிதல் ஏற்படும் பொழுது தனக்காக நிற்கக்கூடியவர்கள், தங்களுக்காக உழைத்தவர்கள், தங்களுக்காக இழந்தவர்கள் அப்படிங்கிற கட்சியை தான் வந்து மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க.
சரிங்க தோழர். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.